டெல்லி திகார் ஜெயில் தாங்க போடுவாங்க.
ஆசியாலே மிகப்பெரிய ஜெயில்.
இங்கே தமிழ்நாட்டில் போட்டான்னா கூட ஏதாவது களி கிளி கொடுப்பாங்க, நம்ம ஊர் கிராமத்தில் சாப்பிட்ட மாதிரி இருக்காங்க. சப்பாத்தி தான் போராஜா வச்சு செய்வார்கள். இன்றைக்கி அவர் எதிர்பார்க்குறது என்னென்னா, இறைவன் மிகப்பெரியவன் இருந்தார்னா
அவர் மீது இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படலை தானே?
எனக்கு நல்லா தெரியுங்க. இந்த மேட்டரில் பொறுத்தவரையும் நான் இது ஊடகத்தின் வாயில நம்ம சொல்கிறது ஏதோ வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது. நீ சினிமாவை எடுத்திருந்தேன்னா உன்னை யாருமே இது பண்ணல. மங்கைன்னு ஒரு படம் இயக்குனர் எடுத்தானா அவர் ப்ரொடக்ஷனில், ஏன் இன்னைக்கு வரையும் அவனை கூப்பிடல?
அவர் இவருடைய ப்ரொடக்ஷன்லாம் எடுத்தார்.
எனக்கு தகவல் தெரிஞ்ச வரையும் கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய்க்கு மேலே இங்கேருந்து சீஸ் பண்ணியிருக்காங்கன்றது தகவல்.
இப்போ இந்த விசாரணைக்கு பிறகு
யாரார் விசாரணைக்கு பிறகு தமிழ்நாட்டிலேருந்து இவர் யாரெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, எங்கெங்கெல்லாம் வந்து பதுக்கப்பட்டு வச்சிருக்கு பணத்தை, அதுலேயும் சில ஸ்கேம் நடக்கிறதாகவும் ஒரு தகவல். சந்தேகங்கள் ஏன் இந்த அமைப்பு வருதுன்னா, ஸோ அம்பானி அதானிக்கு வந்து கேட்டை திறந்து விட்டுருக்காரு மோடின்னு சொல்கிற இந்த அப்போ இவனை மாதிரி ஃப்ராடெல்லாம் அவங்களே கம்மியாக தானே கொடுத்துருக்கானுங்க. இந்த மாதிரி லாட்ரி மாஃபியாவை எங்கே பண்ணுவீங்க? ஸோ jaffer sadiq மேட்டர்லையும் வெளிப்படைத்தன்மை இல்லை. அமீர் மூலமாக பல இடங்களில் பல விஷயங்களை பண பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க. அது வந்து கேட்டால் உடனே வந்து நாங்கள் இறைவன் வந்து மிகப்பெரியவன் சொல்லுவாங்க. இறைவன் என்றைக்கும் மிகப்பெரியவன் தான். நீங்கள் உங்களை மாதிரி பிள்ளை காப்பம் கிடையாது. எத்தனை விஷயங்களில் மதத்தை உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காருன்றது, இதற்கும் மதத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை, அவர் முதல் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காருல்ல சார், விசாரணைக்கு நான் ஆஜராக தயாராக இருக்கேன் கூப்பிட்டா.
அவர் திரைக்கதை வெளியில் சொல்லட்டும், என்கிட்ட சொல்லக்கூடாது. நான் இங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். சரி, அதுக்கப்புறம் வெளியில் வந்து என்ன வீடியோ போடுற, ஒரு நிமிஷம் வீடியோ போடுற, ஏன் பத்திரிகையாளர் ஏன் வந்து பிட்டு பிட்டாக தனித்தனியாக வந்து பிட்டு படம் ஓட்டுற மாதிரி சந்திக்கிற?
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு varahi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர், பிரமாதமாக இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? மகிழ்ச்சி சார். போதை கடத்தல் வழக்கில் சினிமா தயாரிப்பாளர் jaffer sadiq அவர்கள் வந்து கடந்த மாதம் 9ஆம் தேதி வந்து கைது செய்யப்பட்டார். ஆனால் இதெல்லாமே தாண்டி தொடர்ந்து அவர்கிட்ட வந்து பல்வேறு கட்ட விசாரணைகள் வந்து நடந்து வருது. jaffer sadiq அவர்களுக்கு நெருங்கிய நண்பரான இயக்குனர் அமீர் அவர்கள் இன்று டெல்லியில் இருக்கக்கூடிய NCB தலைமை அலுவலகத்தில் வந்து விசாரணைக்கு ஆஜராக இருக்கிறார். அடுத்து நடக்க போவது என்ன சார்?
jaffer சாதிக்குடைய நெருங்கிய நண்பர்னு சொல்கிறத விட அவர் உறவுக்காரர் தான் சொல்லணும். அவரே சொல்லியிருக்காரு, நம்ம சொல்லல, அமீரே சொல்லியிருக்காரு, என்னுடைய உறவுக்காரர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. தொழிலுடைய நடத்துறதுல பார்ட்னர் வர சொல்லியிருக்காரு, பங்குதாரர்.
இப்போ இங்கே அவர் அழைச்சதுக்கு முக்கிய காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாஃபர் சாதிக்கிட்ட வந்து வாங்கின ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, கன்ஃபெஸ் ஸ்டேட்மெண்ட்டு. இது யார் யாரெல்லாம் தொடர்பு இருக்குது, இதனால் வந்து எத்தனை பேர் பலனடைஞ்சிருக்காங்க, இந்த பணம் பரிமாற்றமெல்லாம் எங்கெங்கே நடக்கப்பட்டிருக்குது, இந்த பணத்தில் யார் யாரெல்லாம் வந்து இந்த தொழில்கள்லாம் யார் யாரெல்லாம் இது பார்ட்னராக இருக்காங்க, இது எல்லாத்தையும் தான் கேட்கப்பட்டது. அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் என்ன, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணங்கள் எவ்வளவு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து சென்னை வந்திருந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் போதை தடுப்பு பிரிவு உள்ளே வந்தாங்க. எனக்கு தகவல் தெரிஞ்ச வரையும் கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய்க்கு மேலே இங்கேருந்து சீஸ் பண்ணியிருக்காங்கன்றது தகவல்.
இப்போ இந்த விசாரணைக்கு பிறகு
யார் விசாரணைக்கு பிறகு தமிழ்நாட்டிலேருந்து இவர் யார் யாரெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, எங்கெங்கெல்லாம் வந்து பதுக்கப்பட்டு வச்சிருக்கு பணத்தை அப்படின்னு ஒரு விஷயம்.
ஓகே.
அதுலேயும் சில ஸ்கேம் நடக்கிறதாகவும் ஒரு தகவல். ஒரு அதிகாரிகள் எப்படின்னா ஒரு குற்றத்தை தடுக்க வேண்டுமே தவிர இந்த குற்றத்திற்கு இவர்களும் உறுதுணையாக சில விஷயங்கள் நடக்கிறாங்கன்றது அரசியல் புரசலான கேள்விகளாகவும் எனக்கு அமையுது. எனக்குமே சில சந்தேகங்களும் வருது. ஏன்னா நமக்கு சந்தேகம் ஏன் இந்த அமைப்பு வருதுன்னா, இதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இடி ரைடு வருவாங்க, வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொல்ல வரேன். இவர்கிட்ட வீடு ரைடு போயிட்டோம், உள்ளே போயிட்டு சொல்லுவாங்க இடி போயிட்டோன்ட்டு. வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன எடுத்தோம், எப்படி எடுத்தோம், எவ்வளோ கொடுத்தோம், நாங்கள் என்ன மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லணும் இல்லை, என்ன பண்ணோன்றது இதுவரையும் அது வெளிப்படைத்தன்மை இல்லையே. அது என்ன விசாரணைக்கு உகந்ததா? சந்தேகம் எழும்புமா எழுந்தா? சராசரி ஒரு மனிதனுக்கு இந்த சந்தேகம் எழும்புமா எழும்பாதா?
நிச்சயம்.
இந்த லாட்ரி மாஃபியா மார்ட்டின் வீட்டில் பலாயிரக்கணக்கான வாட்டி போயிருப்பானுங்க, நூற்றுக்கு ஆயிரக்கணக்கான முறை ஐடி ரைட் போயிருப்பாங்க. என்ன எடுத்தீங்கன்னு கூட இதுவரையும் பல ஆண்டுகளாக சொல்லவே படுறது இல்லையே.
ஆனால் சில டைம் செய்திகள்லாம் வந்துச்சே சார், அது 200 கோடி முடக்கம், 150 கோடி முடக்கம், 100 கோடி முடக்கம்.
சொத்து முடக்கம் ஓகே, என்ன எடுத்தீங்கன்னு தான் நான் கேள்வி கேட்குறேன். என்ன எடுத்தீங்க, என்ன வாங்குனீங்க, என்ன செஞ்சுருக்கீங்க, என்னென்னலாம் உங்களுக்கு பரிமாற்றம் நடந்திருக்குது, அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சுருக்கிறாரு, எதன் அடிப்படையில் செஞ்சுருக்கிறாரு, இதெல்லாம் சொல்லணுமா வேண்டாமா? இது ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் விசாரணையில் இருக்கிறதுனால சொல்ல மறுத்துருக்கலாம்.
ஓகே.
இன்னும் 15 வருஷமாக எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துட்ருக்கேன் மார்ட்டினுடைய இதில் கேஸில் இன்றைக்கி வரையும் வெளிப்படைத்தன்மையே இல்லை.
அந்த கேஸில்
அந்த லாட்ரி மாஃபியா இன்றைக்கி வரையும் வந்து நடமாடிட்டு தான் இருக்காங்க நாட்டில். இன்னும் பல கோடி ரூபா வந்து அரசியல்வாதிகளுக்கு நம்முடைய மக்களுடைய ரத்தத்தை வந்து உறிஞ்சி சம்பாரித்த காசை கொண்டு போய் இன்னும் செலவு பண்ணிட்டு தான் இருக்கான் அரசியல்வாதிகளுக்கு. என்ன வெளிப்படைத்தனம் இருந்துச்சு? இல்லை.
தேர்தல் பத்திரத்திலே 1300 கோடி சம்திங் கொடுத்துருக்காங்க.
இருக்கு. அதான் அதெல்லாம் ஒரு ரூபா 2 ரூபா எங்கேருந்து வருங்க?
ஒரு மனிதன் வந்து அளவுக்கு மீறி சம்பாதிக்க, உழைச்சி சம்பாதிக்கிற காசில் கொடுக்க முடியுமா? இதெல்லாம் முடியாது. இதையெல்லாம் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பாடுகளை செஞ்சு சம்பாதிச்ச காசை எவனும் கேள்வி கேட்டக்கூடாதுன்னு கேள்வி கேட்குறவங்களுக்கெல்லாம் பதில் பணம் கொடுக்குறது தான் இவன் தொழிலாகவே வச்சுருக்கான். எந்த அரசியல்வாதியுமே விட்டு வைக்கல. அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் எல்லாருக்கும் பணம் பரிமாற்றம் பண்ணியிருக்கான். இன்னும் சொல்லப்போனால் அந்த பத்திரங்கள் வாங்குறதுலேயே லீகல் அப்படின்னு சொல்கிற விஷயத்துலவே இவ்வளோ கோடி ரூபா கொடுத்துருக்கான். இல்லீகலாக எவ்வளோ பணம் கொடுத்துருப்பான்னு யாருக்கு தெரியும்? எத்தனை அரசியல்வாதி வாங்கியிருப்பான்னு தெரியும்? ஸோ அம்பானி அதானிக்கு வந்து கேட்டை திறந்து விட்டுருக்காரு மோடின்னு சொல்கிற இந்த அப்போ இவனை மாதிரி ஃப்ராடெல்லாம் அவங்களே கம்மியாக தானே கொடுத்துருக்கானுங்க. இந்த மாதிரி லாட்ரி மாஃபியாவை எங்கே பண்ணுவீங்க? ஸோ jaffer sadiq மேட்டர்லையும் வெளிப்படைத்தன்மை இல்லை, நம்பகத்தன்மையே சில விஷயங்களில் மத்திய புலனாய்வு அமைப்போட இல்லைன்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா இத்தனை நாட்கள் வந்து அவனை நீங்கள் உங்கள் கஸ்டடியில் வச்சுருக்கீங்க. நமக்கு 2 நாள் கிடச்சாவே எல்லா விஷயத்தையுமே உறிஞ்சி அப்படி எடுத்து வச்சுருவாங்க, ஸ்கேன் பண்ணி பிரிச்சிருவாங்க.
அக்கு வேற ஆணி வேற பிரிச்சிடலாம்.
இன்றைக்கி வரையும் என்ன எடுத்தோம், என்ன பண்ணோம், யார்கிட்ட சொன்னோம், சென்னை வந்தோம், சென்னையில் யார்கிட்ட சந்தித்தோம், எவனுக்காவது தகவல் வெளிப்படை தெரிஞ்சுதா? உங்களுக்கு தெரியுமா? பத்திரிகையாளர் மைக்கை தான் சுற்றுறீங்க எல்லாத்துலேயும், உங்கள்கிட்ட தெரியுதா என்ன எடுத்துகிட்டு போனாங்கன்றது? வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. செய்தி மட்டும்தான் வந்துச்சு வெளியில், கார்லேருந்து இறங்குனது போனது, இது மட்டும்தான் வந்துச்சு. அவன் எங்கே கொண்டு போகிறாங்க, எப்படி கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சுதா? அந்த வீட்டுக்குள்ளே எப்படி சீல் வச்சு வீட்டுக்குள்ளே போனாங்களே, என்னாச்சு ஏதாச்சு, என்ன பண்ணாங்க, எது எதிர்த்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு சொல்ல முடிஞ்சுதா?
அதை பற்றின எந்த விசாரணையும் இல்லை.
எதுவுமே இல்லை. குறைஞ்சபட்சமாவது அவனுடைய தொடர்புல இருக்கக்கூடிய வீடுகளை மட்டும் எடுத்திருந்தா கூட எனக்கு கிடைச்ச தகவலில் 200 கோடி ரூபா அந்த பணம் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. அது அரசாங்கத்தில் சேர்க்கப்பட்டதா இல்லை வந்து அதிகாரிகளே ஆட்டையை போட்டாங்களா? சந்தேகம்தான், நான் ஊர்ஜிதமாக சொல்லலை. சந்தேகம் சராசரி மனிதனுக்கும் வரக்கூடிய சந்தேகம் நானும் எழுப்புறேன். ஊர்ஜிதமே இல்லாமல் நம்ம சில விஷயங்கள் சொல்ல முடியாது. இது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நீங்கள் வெளிப்படைத்தன்மையோடு வாங்கன்னு கூப்பிட்றோம். இப்போ இன்னைக்கு நம்ம இவருடைய இயக்குனர் அமீரை அழைச்சதுக்கு காரணம், அமீர் வந்து அமீரிடம் கொடுக்கப்பட்ட பணங்கள், அமீரோட சில நெருக்கத்தில் ஏற்பட்டதினால் சில உறவுகள், இந்த உறவின் அடிப்படையில் தான் அவர் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து நெருக்கமாக இருக்க முடிஞ்சது அப்படின்றதுக்கு அமீர் ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கார். அமீர் மூலமாக பல இடங்களில் பல விஷயங்களை பணப்பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க. அது வந்து கேட்டால் உடனே வந்து நாங்கள் இறைவன் வந்து மிகப்பெரியவன் சொல்லுவாங்க. இறைவன் என்றைக்கும் மிகப்பெரியவன் தான். நீங்கள் உங்களை மாதிரி பிள்ளை காப்பம் கிடையாது. கடவுள் கடவுளாக தான் நான் பார்க்கிறேன், அது எந்த மதமாக இருந்தாலும்.
இவர்களெல்லாம் சொல்லிட்டா உடனே என்ன ஆயிடுதுன்னா மதத்தை எடுத்து கையில் வச்சுக்கிறான், உடனே குல்லா போட்டுக்கிறான். அப்புறம் வந்து நான் இப்படி தான் சொல்கிறேன். அவருக்கு ஆரம்பத்துலேயே பாருங்கள் எத்தனை விஷயங்களில் மதத்தை உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காருன்றது. இதற்கும் மதத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இந்த மதத்துக்கு எதிரான செயல்பாடுகளே அறாம் சொல்லக்கூடிய விஷயத்தையே இன்னைக்கு வரைக்கும் பண்ண முடியல. அமீர் மட்டுமல்ல, புகாரி ஒரு மத போதகர், லட்சக்கணக்கான மக்கள் உலகம் முழுக்க அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் பேசக்கூடிய மத சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவன் எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்கான் பாருங்கள். இந்த பக்கம் சினிமாவுடைய பேஸு அவனுக்கு வந்து ஒரு அடித்தளம் போட்டு கொடுத்துருக்காரு. சினிமா மட்டும் இல்லை, அதை தாண்டி அரசியல் வட்டாரத்துக்கு ஈஸியாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மதத்தின் அடிப்படையில் ஒருத்தனை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அதுவும் என்ன நடக்கும்னு தெரியணும். ஆனால் அவர் கேட்டால் பல கோடி ரூபா கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தும் இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடியவங்களோட சமுதாயத்தில் வந்து புறக்கணிக்க வேண்டிய ஒருவன் இவரோட இந்த மதத்தோட தொடர்பு வச்சுருக்கான். மத போதகரோட தொடர்பு இருந்து அவர்களோட சினிமா மட்டும் அமீர் தொழில் பண்ணியிருந்தாருன்னா அந்த இஷ்யூவே கிடையாது. சினிமாவை தாண்டி டீ கடை திறக்கிறேன், காஃபி கடை திறக்கிறேன், இன்னும் சாராய கடை தான் திறக்கல, மற்ற எல்லாமே திறந்துட்டானுங்க அவன் காசு வச்சு. இந்த பணமெல்லாம் ஏன்னா சாராயத்தை விட மிகப்பெரிய விஷயம் இது மெத்து, அதை விட மோசமான ஒரு போதை வஸ்து. அப்போ என்ன ஆகும், அது அந்த ரேஞ்சில் போகும்போது அமீர் வளர்ச்சி.
உச்சகட்ட போதை இந்த மெத்.
சென்ற தேர்தலில் முன்னாடி, அதாவது அதிமுக ஆட்சி ஆளும்போது இவருடைய தொண்டைகள் எப்படி இருந்துச்சுன்னா அப்படியே வந்து குரல் எல்லாம் வெடித்து வைக்கிற மாதிரி இருந்துச்சு. மீத்தேன்னா குரல் கொடுப்பானுங்க, என்னென்னத்துக்கு குரல் கொடுக்காம இருந்தாங்க, எல்லாத்துக்கும் குரல் கொடுத்தானுங்க. ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் கத்துவானுங்க. எல்லா தொலைக்காட்சி நேரடியாக பத்திரிகையாளர் சந்திப்பாங்க. ஏன்னா அமீர் மீது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ற மரியாதை உண்டு. எதில் மரியாதை உண்டுன்னு கேட்டிங்கன்னா சினிமாவில் அவர் ஜாம்பவான்.
திரைக்கலைஞர்.
இந்த ஒரு கலைஞனாக பார்க்கும்போது அமீர் வந்து கலைஞர். அதனால் தங்க ஊசியை கண்ணில் குத்திக்க முடியுமா நீ பண்ணுற இந்த மாதிரி சட்டவிரோதமான செயல்பாடுகளை? அமீருடைய செயல்பாடுகள் இவருக்கு அந்த jaffer sadiq செய்யக்கூடிய செயல்பாடுகள் அமீருக்கு தெரிஞ்சதான் செஞ்சு நடக்கப்பட்டிருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
இல்லை, அவர் முதல் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காருல்ல சார், எனக்கு வந்து ஊடகங்களை தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், விசாரணைக்கு நான் ஆஜராக தயாராக இருக்கேன் கூப்பிட்டா.
அன்னைக்கு குசால்தாசர் கார்டனில் வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குங்க. குசால்தாசனில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது.
ஷூட்டிங் நடக்கும். இறைவன் மிகப்பெரியவன்
ஷூட்டிங் இருக்காருங்க. அந்த இவனுடைய தம்பி அவன் மைதீன் அங்கே வந்து ஷூட்டிங் அவன் நடிச்சிட்டு இருக்காங்க.
மைதீன்.
சாங் வர ஷூட்டிங் போகுது. நடந்துட்டு இருக்கும்போது இப்போ போலீஸ் உள்ளே வராங்க. வந்த உடனே என்ன ஆயிடுச்சு, சும்மா ஊரில் யாருக்கும் தெரியாத கதையெல்லாம் சொன்னால் ஒத்துக்க மாட்டேன் அமீர் சொல்கிறது எல்லாத்தையும். அவர் திரைக்கதை வெளியில் சொல்லட்டும், என்கிட்ட சொல்லக்கூடாது. நான் இங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். அதனால் ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் தான், புரியுதுங்களா? அங்கே சம்பவம் நடக்கும் போதே நம்ம தகவலை சொல்லிட்டாங்க இந்த மாதிரி நடந்திருக்குன்ட்டு. கேட்டால் நான் ஊடகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். அட வெங்காயம் ஓடி போயிட்டான் ஷூட்டிங்கை விட்டு, அவன் கேட்கல, நீ எனக்கும் தெரியாதா? போலீஸ் ஏன் வந்தான் கேட்க மாட்டியா? போலீஸ் உனக்கு சொல்லலையா? எல்லாம் சொல்லித்தானே, உனக்கு அங்கேயே பதட்டம் ஆயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் வெளியில் வந்து என்ன வீடியோ போடுற, ஒரு நிமிஷம் வீடியோ போடுற? ஏன் பத்திரிகையாளர் ஏன் வந்து பிட்டு பிட்டாக தனித்தனியாக வந்து பிட்டு படம் ஓட்டுற மாதிரி சந்திக்கிற? ஏன் நேரடியாக போய் சந்திக்க வேண்டியது என்ன? ஒரு ப்ரெஸ் மீட் ஆக் பண்ணல. ஏதோ சென்னை ப்ரெஸ் கிளப் இருக்குது, மற்றதுக்கெல்லாம் போனல, ப்ரெஸ் கிளப் இருக்குது, இப்போ கில்டு இருக்குது, பத்திரிகையாளர் சந்திப்பு காரணம் ஏன் நீங்கள் நட்சத்திர ஹோட்டலில் தான் நான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவீங்க, அங்கே நடத்த வேண்டியதானே? ஐயோ, உன் ஃபைனான்சர் இல்லாதனால ஜாஃபர் சாதிக்கு வந்து ஜெயிலில் இருக்கிறதுனால நீங்கள் சந்திக்காமல் இருக்கியோ? உன் ஃபைனான்சர் அவர் தானே, அவங்ககிட்ட தானே வாங்கி சாப்பிட்றீங்க. அந்த என்ன டிஷர்ட் இது பெல்மேனா ஒரு டிஷர்ட் ஒன்று போட்டு 30,000 ரூபா 40,000 ரூபா அந்த டிஷர்ட்டு தெரியுமா? சீரியஸாங்க, நானே ஆஃபரில் தான் வாங்கினேன். எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. துபாயில் போய் பார்த்தா அது எவ்வளோ 30,000 ரூபா சொன்னான். என்னடா ஒரு டிஷர்ட் விலை.
ஒரு டிஷர்ட் வேலை,
எனக்கு யோசிச்சேன், என்னடா அது 30,000 ரூபாய்க்கு டிஷர்ட் வாங்கி போடணுமா நம்ம அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன்னா பணம் பெருசு இல்லை.
பிராண்டட் ஷர்ட்டை வாங்கினா கூட இங்கே பான் ஷர்ட்டை வாங்கிடலாம்.
சரி, அதில் ஆஃபர் போட்டானேன்றதுக்கு ஒரு 5,000 ரூபா கொடுத்து வாங்கினேன் அந்த ஷர்ட்டுடைய. அப்போது நீ போடுற டிஷர்ட்டுடைய விலையே 50,000 ரூபா. நீ என்னப்பா நெத்தி வெறும் நிலத்தை சம்பாரிச்ச காசுலையாப்பா வாங்கியிருக்க? இல்லை இல்லை, இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் கொடுக்குற காசு ஜாஃபர் சாதிக்குடைய பார்ட்னர் நீ. அப்போ உன்னை விசாரிப்பானா? விசாரிக்க மாட்டாங்களா? உன்னை விசாரணை என்பது அழைச்சதே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். உன்னெல்லாம் கூப்பிட்டுருக்கணும். நான் ஆரம்பத்தே சொல்லிட்டேன், விசாரணை வளத்துக்கு வருவார், புகாரி வருவார். புகாரி இன்னைக்கு வந்து ரம்ஜானுக்குள்ளே இப்போ சொன்னார் பார்த்தீங்கன்னா, நான் ரம்ஜான் பிறகு வரேன். ஏன் பிரியாணி சாப்பிடணுமா? அங்கே களி ரெடியாக இருக்குது தம்பி, சப்பாத்தி ரெடி பண்ணுறாங்க. இங்கே பிரியாணிலாம் கிடையாது, அங்கே சப்பாத்தி தான். டெல்லி திகார் ஜெயில் தாங்க போடுவாங்க.
ஆசியாலே மிகப்பெரிய ஜெயில்
இங்கே தமிழ்நாட்டில் போட்டான்னா கூட ஏதாவது களி கிளி கொடுப்பாங்க, நம்ம ஊர் கிராமத்தில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அங்கே சப்பாத்தி தான் போராஜா வச்சு செய்வார்கள். இன்றைக்கி அவர் எதிர்பார்க்குறது என்னென்னா, இறைவன் மிகப்பெரியவன் இருந்தார்னா அவர் சிறைச்சாலையில் தான் இருப்பார்.
அமீர் சொல்கிறீங்க.
நிச்சயமாக கஸ்டடி தான், எந்த மாற்றமும் கிடையாது. அவர் இன்றைக்கி பல இடங்களில் அவரோட வழக்கறிஞர்கள்லாம் அழைச்சிட்டு போயிருக்காரு.
ஓகே,
இன்றைக்கி மாலை 6 மணிக்கு 7 மணிக்கு முன்னாடி தெரிஞ்சிடும்
என்ன சார் இவ்வளோ துல்லியமாக சொல்கிறீங்க?
இறைவன் மிகப்பெரியவனா இல்லையான்னு அவர் சொன்ன வார்த்தையை காமிச்சு கொடுத்துரும். என்னை பொறுத்தவரை இறைவன் மிகப்பெரியவன், கண்டிப்பாக அவர் உள்ளே இருப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறும் உண்டு. ரம்ஜானை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. நான் என்னை பொறுத்தவரையும் நபிகள் நாயகனுடைய வரலாறு படித்தவன், நபிகள் நாயகனுடைய இதை படித்தவன், அந்த அவருடைய மதத்துக்கு எதிரான கோட்பாடுகள் உள்ளவன் தான் இந்த அமீரும் ஜாஃபர் சாதிக்கும் இது போன்ற அந்த புகாரி என்ற குரூப்பெல்லாம். இவரெல்லாம் இந்த மதத்தை வைத்து இவர்களை தள்ளி வைக்கணுன்றதான் நான் விரும்புவேன்.
ஆனால் இயக்குனர் அமீர் அவர்களை வந்து விசாரணைக்கு தானே அழைச்சிருக்காங்க என்சிபி அதிகாரிகள். ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படலை தானே. அந்த இறுதிக்கட்டமாக வந்து நீங்களும் ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப நீதிபதி தானே அந்த தீர்ப்பை கொடுக்க முடியும்.
நான் என்ன சொன்னேன், நான் பல்வேறு விதமான பொதுநல வழக்குகளை போடும்போதே சில என்கொயரிகளை பார்ப்பாங்க.
எனக்கு நல்லா தெரியுங்க இந்த மேட்டரில் பொறுத்தவரையும். நான் இது ஊடகத்தின் வாயில நம்ம சொல்கிறது ஏதோ வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது. நீ சினிமாவை எடுத்திருந்தேன்னா உன்னை யாருமே இது பண்ணல. மங்கைன்னு ஒரு படம் இயக்குனர் எடுத்தானா அவர் ப்ரொடக்ஷனில், ஏன் இன்னைக்கு வரையும் அவனை கூப்பிடல?
அவரு இவருடைய ப்ரொடக்ஷன்ல எடுத்தார்.
அந்த கயல் ஆனந்தின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவளை ஏன் கூப்பிடல?
ஆமா.
அந்த படத்துடைய இயக்குனர் ஏன் கூப்பிடல? இதெல்லாம் இருக்கா இல்லையா? அதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீ வந்து இதெல்லாம் அரசியலாக பார்க்கணும்னு சொல்கிறேன். நான் வந்து அவர் குற்றம் சுமத்துறதுக்காக சொல்லலை, அரசியலாக பாருங்கள். அரசியலாக பார்த்தீங்கன்னா நான் எதைக்கு அதாவது வந்து சமுதாயத்தில் ஏதாவது வந்து ஒரு சம்பவம், சின்ன சம்பவமாக இருந்தால் அதை பெருசாக்கி காமிச்ச பல போராளிகள் மாதிரி வந்த உருவங்கள் தான் இந்த குரூப்பு. இன்றைக்கி இந்த ஆட்சி வந்து 3 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி எந்த விதமான தூய்மையான அரசாக இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? இந்த அரசு வந்ததுக்கப்புறம் மக்கள் பட்ட பாடுகளை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, நடுரோட்டுக்கு வந்த கதையெல்லாம் தெரியும்ல. அங்கே இப்போ ஆட்சிக்கு வந்த ஒரு 3 மாதத்துலேயே பொங்கல் நிகழ்ச்சி வந்துச்சு. பொங்கலை வந்து அழிவு போன பேரிச்சமும் அந்த உத்தராட்சி இது முந்திரியும் அந்த பொருட்களை கொடுத்து 1400 கோடி ரூபா ஆட்டையை போட்டானுங்க இந்த மக்கள்கிட்ட இருந்து, இந்த திமுக அரசு. அன்னைக்கு தெரியலையா? ஏன் ஊடகங்களாக வந்து நீங்கள் மக்களை சந்திக்காமல் இருக்கீங்க, குரல் கொடுக்கல, தொண்டை கிண்டை கட்டி போச்சா உங்களுக்கு? இஞ்சி மரப்பை வாங்கி தரணுமா? என்னங்க நீங்கள்? அப்போ இந்த ஆட்சி வந்து இந்த மழைநீர் சமயத்தில் 4500 ரூபா வந்து ஆட்டையை போட்டு போன திமுக கவர்மெண்ட்டு இன்றைக்கி வரையும் ஏன் குரல் கொடுக்காம இருக்கிறீங்க போராளிகளே? அப்போ என்னாச்சு உங்களுக்கெல்லாம்? கண்ணு தெரியாமல் இருந்திருக்கும். இவங்க மலேசியா சிங்கப்பூர் எங்கேயா போயிருப்பாங்க, அந்த பிஸ்னஸ் விஷயமா போயிருப்பாங்க, போதை வஸ்துக்கள் எடுத்துக்கிட்டு. அதனால தான் மலையில் என்ன பிரச்சனை கூட தெரியாமல் இருக்கும். ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த மாதிரி அந்த ஆட்சி வந்து 3 வருடத்தில் போதை வஸ்துக்கள் அதிகமாக பரவன ஒரே மாநிலம் நம்ம மாநிலம் தான். அதுதான் பெருமை. அதுவும் திமுக காரனுடைய செயல்பாடில் எல்லா விதமான ஆசீர்வாதத்துடன் நடந்திருக்குன்னு சொல்கிறேன்.
அமீரால் சில முக்கிய புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசாரணைக்கு பிறகு மாட்ட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்றாங்க. இவர் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். பட் இருந்தாலும் ஜாபர் சாதிக் தொடர்புடைய சினிமா புள்ளிகள் மற்றும் திமுகவில் மேல்மட்ட கூடிய நிர்வாகிகளே வந்து கொஞ்சம் அந்த விசாரணை வளையத்துக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி புரிந்து கொள்வது?
நான் சொல்கிறேன் இல்லைங்க, நான் ஏற்கனவே பல ஊடகங்களில் சொன்னதான் இப்போ சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த பூச்சின்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, பூச்சி முருகன் திமுகவில் ஒருத்தர் இருக்கான், தலைமை நிலைய செயலாளர்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க.
தலைமை செயலாளர் இருக்கார்.
அவன் எனக்கு ஒரு 5 கோடி ரூபா கிட்ட டெபர்மேஷன் அனுப்பிச்சான், தொடச்சி போட்டு வச்சிட்டேன். என்னத்துக்குறான்ட்டு அங்கே அடிக்கிற கொள்ளை பத்தாது, இதில் பண்ணாது, அந்த ஹவுசிங் போர்டு லட்சம் கொள்ளை பத்தாது, கதவு தந்து எடுப்பு வேலை பார்க்குறேன், நீயே வந்து 5 கோடி ரூபா கேட்குறேன்னா இந்த சமுதாயத்துக்காக குரல் கொடுத்துருக்க எனக்கு எவ்வளோ வலி இருக்கும்? நீ தாண்டா இவ்வளோ பெரிய ரூட்டு போட்டு கொடுத்தேன்னு திமுகவுக்கு. பூச்சி முருகன் தான் ரூட்டு போட்டு கொடுத்தேன், புரியுதுங்களா? அதையெல்லாம் நம்ம வழக்காக சந்திக்கிறோம், அதெல்லாம் வேறு விஷயம். அப்புறம் சிற்றரசு யார்? சிற்றரசுன்னா இந்த திமுகவுக்கு ஒரு சிற்றரசு மாதிரி இருந்தார்ல உதயநிதிக்கு, தம்பி உதயநிதிக்கு, ஓகேங்களா? அப்போ இவங்க வீட்டுக்கு வரமாட்டானுங்களா? நீங்கள் வர வைக்கணும், வந்தால் தான் உங்கள் கதை என்னன்னு தெரியும். இன்னும் தேர்தல் முடியட்டும், தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ஏன் தான் சொன்னேனே, சொல்லவே முடியாத நெருக்கத்தில் கூட, இந்த தேர்தல் நெருக்கத்தில் கூட சில விஷயங்கள் மாறப்படலாம். முதலமைச்சர் வீடுல வந்து ரைடு செய்யப்படலாம், ஏன் தலைமைச் செயலகத்தையும் ரைடு செய்யப்படலாம். இதெல்லாம் நடக்கலாம். நடக்கிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறும் இருக்குது.
இல்லை, நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது.
நடக்குங்க, அதிர்ச்சிக்கு இல்லைங்க, நடக்குங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் தொடர்பு இருக்கீங்கல்ல. இப்போ போடு வழக்க சொல்லு, நான் இப்போ சொன்னார்ல, நீ வந்து தொடர்பே இல்லை, அந்த திமுக தொடர்பு இல்லை, நான் வந்து யாராவது திமுக பற்றி குறை சொன்னீங்கன்னா நான் உடனே வந்து வழக்கு பாயும் அப்படின்னீங்கல்ல. நான் தான் வழக்கே வா varahi காத்திருக்கிறேன்னு சொல்கிறேன்ல. நான் அதை பற்றிலாம் யோசிக்கிறதே கிடையாதுல்ல. வா பார்த்துக்கலாம், எதை வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோம்.
இதுவரையும் உங்களுக்கு இருக்கிறது மிக்க நன்றி சார்.
நன்றிங்க, வணக்கம்.